அமைச்சர் செந்தில் பாலாஜி அவருடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டும், அவருக்கு நாங்கள் 5 நாட்கள் கெடு விதிக்கிறோம், அவர் பதவியை ராஜினாமா பண்றாரா இல்ல சிறைக்கு போகிறாரா என்பதை அவரே முடிவு செய்து கொள்ளட்டும் என உச்சநீதிமன்றம் அதிரடியான விஷயங்களை பேசியிருக்கிறது. என்ன நடந்தது? இந்த வீடியோ நம்ம எடுக்கிறதுல இருந்து ஒளிபரப்பாவதற்குள் எப்போது வேண்டுமானாலும் செந்தில் பாலாஜி அவர்கள் ராஜினாமா செய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது தான் இப்ப பேசுபொருளாக மாறி இருக்கிறது. ஒரு சிட்டிங் அமைச்சர் நீங்க அமைச்சராக தொடரக்கூடாது, உங்களுக்கு நாங்க பெயில் கொடுத்தது இதுக்காக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். பெயில் கொடுத்து நாங்க தப்பு பண்ணிட்டோமோ என்று உச்சநீதிமன்றத்தினுடைய 2 நீதிபதிகள் அமர்வு கடுமையான வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள். 2 best lawyers of the nation அப்படின்னு சொல்லலாம். முகுல் ரோத்கி அவர்களும் அதே போல கபில் சிபல் அவர்களும் போய் வாதாடியும் கூட ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில் சிக்கலில் சிக்கியிருக்கிறார் செந்தில் பாலாஜி. என்ன நடந்தது நீதிமன்றத்தில்? அவர் ராஜினாமா செய்ய போகிறாரா இல்லை என்றால் அவருக்கு முன்னால் இருக்கும் வாய்ப்புகள் என்ன என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. லைவ்லால ரிப்போர்ட் ஆயிருக்கக்கூடிய ஒரு பீஸை பார்க்குறோம். Resign as minister or bail will be cancelled, choose between post and freedom, Supreme Court tell Senthil Balaji அப்படிங்கிறது தான். ரொம்ப வெளிப்படையாக நேரடியாக செந்தில் பாலாஜி அவர்களுடைய தரப்பு வழக்கறிஞரை பார்த்து உங்களுக்கு 2 ஆப்ஷன் இருக்கு. ஒன்று சுதந்திரம், நீங்க பெயிலில் ஜாமீன்ல வெளியே இருக்கிறது, அல்லது அமைச்சராக தொடர்வது. இது ரெண்டுத்துல எது வேணுமோ அதை நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னுட்டு நேரடியான கேள்வியாக இருக்கிறது. நீங்க ஒன்று பதவியை ராஜினாமா பண்ணிட்டா வெளியில இருந்து நீங்க உங்களுடைய பணிகளை பார்க்கலாம், இல்லைன்னா அமைச்சராக தான் இருப்பேன்னா ஏற்கனவே இருந்தீங்க பார்த்தீங்களா, சிறைக்குள்ள இருந்துகிட்டே இலாக்கா இல்லாத அமைச்சராக அப்படிதான் தொடர முடியும், ஒரு அமைச்சராக உங்களை நாங்கள் வெளியில அலோவ் பண்ண முடியாது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்கிறாங்க. இதை சொன்னதற்கான காரணம் என்ன? உச்சநீதிமன்றத்தில் 2 நீதிபதிகள் அமர்வு, ஜஸ்டிஸ் அபய் எஸ் ஓகா மற்றும் ஜஸ்டிஸ் ஏஜி மசி ஆகிய 2 நீதிபதிகள் அமர்வு ஒரு வழக்கை விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சரான பிறகே போடப்பட்டது. கே வித்யாகுமார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் தொடுத்த வழக்கு. அவர் தொடுத்த வழக்கில் தான் அடுத்தடுத்து ஹியரிங் நடந்தது. நம்ம தெளிவாக பார்க்க போனோம்னா கடந்த ஆண்டு கிட்டத்தட்ட நவம்பர் டிசம்பர் அந்த வாக்குலேயே கூட செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராயிட்டாரா, இது எந்த வகையில் ஏற்கத்தக்கது அப்படின்னு நீதிமன்றம் கொஞ்சம் கடுமையான அப்சர்வேஷன்ஸை கொடுத்துருந்தது. இதே நீதிபதிகள் தான். அப்போ அதனுடைய இது வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்க மாதிரி ஒரு டோன் தெரிஞ்சுது. ஆனால் அதனுடைய ஒரிஜினல் இது வந்து உங்களுக்கு நாங்கள் டைம் தரோம், ஒரு முடிவெடுங்க அப்படிங்கிறது தான் இப்போ அதனுடைய நீட்சியாக தான் வந்திருக்கு. இப்போ இந்த வித்யாகுமார் அப்படிங்கிறவர் போட்ட வழக்கு என்ன அப்படின்னா, அவர் பெயில் வாங்கும்போது அமைச்சராக இல்லை, இன்னைக்கே அமைச்சராயிட்டார். அமைச்சர்னா கேபினட் இலாக்கா ஏற்கனவே என்ன பொறுப்பில் இருந்தாரோ அதே பொறுப்பே இப்போ அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்போது அவருக்கு எதிராக எப்படி சாட்சி சொல்ல வருவார்கள்? ஏன்னா நீங்கள் சாட்சி அப்படின்னு வர்றவங்க மற்றவங்களாக கூட இருந்தால் பரவாயில்ல, அரசு துறை சார்ந்த அதிகாரிகளாக இருப்பாங்க, அங்கே வேலை பார்த்து ரிட்டையர் ஆனவங்களாக இருப்பாங்க. இவர் ஒரு மினிஸ்டராக இருக்கும்போது அவருக்கு எதிராக அரசு ஊழியர்கள் எப்படி சாட்சி கொடுக்க முடியும், அரசோடு சம்பந்தப்பட்டவர்கள் அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புறாங்க. ஏன்னா அந்த காலகட்டம் அதிமுக ஆட்சி காலத்தில் டிரான்ஸ்போர்ட்டில் வேலை வாங்கி தரேன்னு சொன்ன அந்த முறைகேடு வழக்கு, ஊழல் வழக்குங்கிறது இருக்கு இல்லையா, அந்த முறைகேடு வழக்கில் தான் இந்த பிரச்சனைகள்லாம் எழுது. இப்போ இவர் மினிஸ்டராக இருக்கும்போது அந்த துறைக்கு இல்லைனாலும் கேபினட் மினிஸ்டர் எப்படி வருவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்பி தான் அது வருகிறது. ஸோ அப்போ ஒரு அந்த இடம் தான் அவங்க பாயிண்ட் வச்சு இவரால் இப்போ டிஸ்டர்ப் ஆகுது. என்னது அமலாக்கத்துறையும் சொல்லுகிறது, இவர் அமைச்சராக இருக்கிறதுனால இந்த வழக்கினுடைய விசாரணை போக்கு அப்படிங்கிறது பாதிக்கப்படுகிறது, பல விட்னஸஸ் வந்து பல்ட்டி அடிக்கிறாங்க, சாட்சிகள் பிற சாட்சியாக மாறுகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கேட்குறாங்க. பெஞ்ச் ரொம்ப தெளிவாக சொல்கிறது, அவங்க நாங்கள் கடுமையான கண்டனங்களை பதிவு செய்கிறோம். பெயிலை வாங்கிட்டு உடனடியாக அவர் போய் அமைச்சராக பதவி ஏற்பார் அப்படின்னா நாங்கள் நீதிமன்றம் என்ன நம்பிக்கையில் உங்களுக்கு பெயில் கொடுத்தோம் அப்படிங்கிறத கேட்குறாங்க. You have to make a choice between the post and the freedom, what choice you want to make அப்படிங்கிறது தான் கேட்குறாங்க. யாரை கேட்குறாங்க அப்படின்னா திரு முகுல் ரோஹத்கி அவர்கள், மூத்த வழக்கறிஞர், அவர் முன்னாள் அட்டார்னி ஜெனரலாக இருந்தவர், அவர் தான் செந்தில் பாலாஜி அவர்களுக்காக ஆஜராகிறார். அவர் சொல்லிட்டு, ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம், அதாவது இதுக்கு முன்பாக வரும் பொழுதே அவர் நாங்கள் ரிலீஸ் பண்ணும் பொழுதும் சொன்னோம், அதுக்கு அடுத்தடுத்த ஹியரிங்லையும் சப்சிக்வெண்ட்டாக சொன்னோம், நீங்கள் வந்து ஏற்கனவே இதை தள்ளி போட பார்த்தாங்க. என்ன அப்படின்னா, இந்த வழக்கில் செந்தில் பாலாஜி தரப்பு வந்து அவர் அஃபிடவிட் தாக்கல் பண்ணணும், எழுத்துப்பூர்வமாக நான் தொடர்றேனா இல்லையாங்கிறத தாக்கல் செய்ய சொல்லி சொன்னாங்க. என்ன சொல்லிட்டாங்க, கிட்டத்தட்ட அவங்களுக்கு 3 வாரமாக என்னமோ டைம் கொடுத்தாங்க. முடிச்சு வந்து இதே போல் ஒரு மூத்த வழக்கறிஞர் ஆஜராகி, நீங்கள் வந்து எங்களுக்கு எழுத்துப்பூர்வமாக நோட்டீஸ் கொடுக்கல, அதனால நாங்கள் அஃபிடவிட் போடலன்னாங்க. 3 மாசமாக நீங்கள் 3 வாரமாக நீங்கள் அமைதியாக இருந்துட்டு இப்போ வந்து எதுவும் நோட்டீஸ் கொடுக்கலன்னு சின்ன பிள்ளை மாதிரி காரணம் சொல்கிறீங்களே, மூத்த வழக்கறிஞர்கள் நீங்கள் இப்படியெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு கோர்ட் அந்த காலகட்டத்திலேயே கடிந்து கொண்டது. அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெடிகேட் அஃபென்ஸில் ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் இருக்கக்கூடியது, which recorded that as a minister he has forced people to withdraw the complaints அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை குறிப்பிட்றாங்க. அதாவது கம்ப்ளைண்ட் கொடுத்த பலரையுமே கூட, அதாவது அவங்க என்ன கோட் பண்ணுறாங்கன்னா, கடந்த காலத்தில் ஒரு விஷயம் நடந்தது, இந்த வழக்கே எப்படி போச்சுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமானது. இவரின் மீது அந்த காலகட்டத்திலேயே ஊழல் புகார்கள், வேலை வாங்கி தரதா ஏமாத்தன புகார் இருக்குது. இவங்க என்ன பண்ணுறாங்க, கோர்ட்டுக்கு அந்த கேஸ் இருக்கும்போது கோர்ட்டில் போய் சொல்கிறாங்க, வாங்கின காசை திரும்ப கொடுத்துட்டாரு, அதனால நாங்கள் out of the court settlement பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் அந்த வழக்கே அந்த காலகட்டத்தில் வந்தது. நீதிபதிகள் அதுதான் கேட்டாங்க, வாங்கின காசை திரும்ப கொடுக்கலன்னா கொடுத்தீங்க கொடுக்கலங்கிறத தாண்டி நீங்கள் கவர்மெண்ட்ல இருக்கிறீங்க, அரசு பணியில் இருக்கீங்க, அமைச்சராக இருக்கீங்க, அப்போ நீங்கள் உங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி ஆசை காட்டி பணம் வாங்கியிருக்கீங்கிறது குற்றம். பணம் கொடுக்கறதுமே ஒரு வகையில் குற்றம்னு வரும். இந்த டிஃபென்ஸ் எல்லாம் அவங்க இங்கேயே எடுத்தாங்க ஹைகோர்ட்டில். ஆனால் அப்போ நீங்கள் வந்து அரசு பதவியை மிஸ்யூஸ் பண்ணியிருக்கிறீங்கிறது ஆகுது. உங்களின் மீது ஏன் லஞ்ச ஒழிப்பு, இது ப்ரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்டில் நமக்கு லஞ்சம் இந்த ஊழல் தடுப்பு சட்டத்தில் ஏன் வழக்கு போடக்கூடாது அப்படிங்கிற கேள்வியை கேட்டுட்டு தான் அவங்க நகர்த்தி விட்டாங்க. அப்போ அதை குறிப்பிட்றாங்க, இவர் அமைச்சராக இருந்த காலகட்டத்திலேயே இல்லை அந்த கொஞ்சம் முன்னாடியே கூட அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க நான் பணம் கொடுக்குறேன் நீங்கள் வாபஸ் வாங்கிக்கங்கன்னு சொல்லி இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடிஞ்சா, இப்போ இவர் அதிகார மட்டத்தில் இருக்கும்போது இன்னும் கூட அவரால் பண்ண முடியும் அப்படின்னு குறிப்பிடுறாரு. முகுல் ரோஹத்கி ஒரு மோசமான அல்லது கோர்ட்டை சீண்டி பார்க்கக்கூடிய ஒரு வாதத்தை இன்னைக்கு நீதிமன்றத்தில் நேற்றைக்கு வச்சார். அதுதான் ஆக்சுவலாக இன்னும் கூட ட்ரிகர் ஆகுச்சுன்னு நம்ம சொல்லணும். அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் வந்து இந்த மாதிரி வெளியில் போகும் பொழுது மினிஸ்டர் ஆக மாட்டோம் அப்படின்லாம் எதுவும் நீங்கள் கண்டிஷன் போடலை, நாங்களும் அந்த மாதிரிலாம் சொல்லலைல்ல அப்படின்னு அது அந்த வகையில் அந்த டோனில் ஒரு வாதத்தை வச்சதும் ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் அவர் கொஞ்சம் அதாவது கடுமையான வாதமாகவே அவர் மறுப்பு ரெட்டார்டட், அதாவது அவங்களோட எதுக்கு பதில் அளிக்கக்கூடிய இடத்துக்கு ஜட்ஜ் நகரார். அவர் சொல்றாரு, உங்களுக்கு எதுக்கு பெயில் கொடுக்கப்பட்டதுன்னு தெரியுமா? நீங்க சொல்றீங்க நான் அமைச்சர் ஆக மாட்டேன் அப்படின்லாம் எதுவும் சொல்லிட்டு போகலையே அப்படின்னு சொல்றீங்க. உங்களுக்கு பெயில் கொடுத்தது ஆர்டிகல் 21 அடிப்படையில் ரொம்ப நாளாக நீங்கள் ஜெயிலுக்குள்ளே இருக்கீங்க, அந்த கேஸ் நடக்கவே இல்லை, அது எவ்வளோ நாள் ஆகும்னு தெரியாது அப்படிங்கிற அடிப்படையில் கொடுத்தமே தவிர இவர் குற்றமற்றவர், இவருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நன்னடத்தையோடு இருக்காரு, இவர் லஞ்சம் வாங்கியிருக்க சான்ஸே இல்லை அப்படின்னு கோர்ட்டு நம்பி அதன் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் நாங்கள் வெளியே விடலை, ஆர்டிகல் 21 பயன்படுத்தி தான் நாங்கள் கொடுத்தோம் அப்படிங்கிறத குறிப்பிடுறாரு. அந்த நேரத்தில் மத்திய அரசினுடைய சாலிசிட்டர் ஜெனரல் துஷார் மேத்தா குறுக்கிட்டு இவர் வந்து ஜாமீன் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இலாக்கா இல்லாத அமைச்சராக இருந்ததனுடைய பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு. வந்து நான் இப்போ அமைச்சராக கூட இல்லை, சாதாரண ஒரு எம்எல்ஏ தான், இது ரொம்ப நாளாக ஜெயிலில் இருக்கேன்னு சொல்லி தான் வாங்கினார் அப்படின்னு அவர் தன்னுடைய தரப்பை பதிவு செய்கிறாரு. அதே போல் செந்தில் பாலாஜிக்காக மூத்த வழக்கறிஞர் கபில் சிபல் அவர்களும் ஆஜராகி பேசுகிறாங்க. நீங்கள் வேணும்னா ட்ரையலை வந்து, அதாவது அவர் வந்து சாட்சிகளை கலைச்சிருவார் அப்படின்னு சொல்றீங்க அப்படின்னா இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவார்னா ட்ரையலை, அதாவது விசாரணையை வேற ஸ்டேட்டுக்கு மாற்றுங்க அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறாரு. அதுக்கு ஜஸ்டிஸ் அபயோகா சொல்கிறார், அதனாலலாம் ஒன்றும் நடந்துராது, வேற ஸ்டேட்டுக்கு மாற்றினா அப்படிங்கிறது இந்த இடத்துல சரியில்லை. ஆயிரக்கணக்கான விட்னஸஸ் இருக்காங்க, நீங்கள் அவ்வளோ பேரையும் கூப்பிட்டு இது பண்ணிக்கிட்டு போயிட்டு வந்துக்கிட்டுங்கிறத தாண்டி இதில் வந்து நம்ம கவனிக்க வேண்டியது அவர் ஏன் அமைச்சராக தொடர்கிறாருங்கிறது தான் கேள்வியாக இருக்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அதனால move out of the state அப்படிங்கிறத நாங்கள் என்கேஜ் பண்ண முடியாது என்று ஜஸ்டிஸ் அபய சோகா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அதே போல இவங்க இன்னொரு விஷயம் குறிப்பிடுறாங்க, ஹைகோர்ட்டுக்கு முன்னாடி பெயில் கேட்கும் போதும் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு தான் நீங்க கேட்டிருக்கீங்க, நீதிபதி குறிப்பிடுறாரு. நீங்க ஹைகோர்ட்லேயே சொன்னீங்க, இப்போ வந்து நீங்க ஜாமீன் கொடுங்கன்னு கேட்குறீங்க. மொதல் வாட்டி போட்டீங்க, பெயில் பெட்டிஷன் ரிஜெக்ட் ஆயிருச்சு. அடுத்த முறை போடும்போது சேஞ்ச் ஆஃப் சர்க்கம்ஸ்டன்சஸ்ன்னு நீங்க உங்க பெட்டிஷன்லேயே ஒரு காரணம் குறிப்பிடுறீங்க. இப்போ என்னங்க மாறி போச்சு அப்படின்னா, இப்போ நான் அமைச்சர் இல்லை, ஏன்னா அப்போ என்ன இடி வாதம் வச்சதுன்னா அவர் வந்து ஜெயிலுக்குள்ளே இவ்வளோ நாளாக இருக்காரு, ஆனாலும் கூட அவர் அமைச்சராக கண்டினியூ பண்றாருன்னா அவர் எவ்வளோ பவர்ஃபுல்லான ஆள் பாருங்க, இந்த அரசு அவருக்கு அவ்வளோ மதிப்பை கொடுக்குது, அப்போ இவர் நினைச்சா அந்த கேஸையே கலைச்சிருவாரு, உள்ள இருந்தாலும் அமைச்சராகவே தொடர்றாருன்னா எவ்வளோ முக்கியமான ஆள் பாருங்க, பொலிட்டிக்கலி அவரால் எதையும் பண்ண முடியும்னு ஒரு இமேஜ் வந்து ஒரு வாதத்தை வச்சாங்க. அதை காரணம் காட்டி அவருக்கு பெயில் மறுக்கப்பட்டது. செகண்ட் டைம் செந்தில் பாலாஜி அவர்கள் தரப்பிலே போய் நான் ராஜினாமா பண்ணிட்டேன், இப்போ நான் அமைச்சர் இல்லை அப்படின்னு நீங்களே சொன்னீங்க. அப்ப உங்கள் வாதமே நான் அமைச்சர் இல்லை எனக்கு பெயில் கொடுங்கன்னு கேட்டுட்டு வெளியில் போனதும் பெயிலை வாங்கிட்டு நீங்கள் அமைச்சராவீங்க அப்படின்னா நீங்கள் நீதித்துறையோட அல்லது உங்களுடைய விஷயங்களை எங்ககிட்ட ப்ரெசென்ட் பண்ணும்போது அதில் விளையாடுறீங்களா அப்படிங்கிற கேள்வி தான் எங்களுக்கு எழுகிறது. அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய நிலைப்பாடு வெளியில் எப்படி ப்ரொஜெக்ட் செய்யப்படும்? பாத்தீங்களா நீதிமன்றம் வந்து அவர் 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 ஒன்று நீங்கள் நீதிமன்றத்தை ஏமாத்திட்டீங்கன்னு போகும், இல்லைன்னா அதிகாரத்தில் இருக்கிறவங்கள அப்படி நாங்கள் இல்லைன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வெளியே வந்து போய் ஆகிக்கலாம், நீதிமன்றம் கேட்காது, நீதிமன்றம் என்ன பண்ணிட போகுது அப்படிங்கிற ஒரு ப்ரொஜெக்ஷனையும் இது கொடுக்க போகிறதா? நீதித்துறை சார்ந்து சுப்ரீம் கோர்ட் குறித்த ப்ரொஜெக்ஷன்ஸ் என்ன சிக்னலாக இருக்கும்? இப்படிப்பட்டவரை வெளியில் அனுப்பும்போது ஏற்கனவே ப்ரெடிகேட் அஃபென்ஸில் அவர் மேலே என்ன வழக்கு இருக்கோ அந்த அதனுடைய முதன்மை வழக்கே அவர் வாபஸ் வாங்க வச்சிருக்கிறாருன்னும் போது இவரை வெளியில் அனுப்பினதே தப்பு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ப்ரொஜெக்ஷன் வராதா? அதனால எங்களுக்கு இருக்கிறது இந்த நேரத்தில் உங்களுக்கு நாங்கள் ரெண்டே ரெண்டு வாய்ப்பு தான் கொடுக்க முடியும். ஃப்ரீடம் ஆர் போஸ்ட். உங்களுக்கு ஜாமீனில் வெளியே வழக்கு முடிகிற வரை சுதந்திரமாக இருப்பதற்கான, அதே போல் இந்த குறிப்பிட்ட நாளுக்கு ஒரு முறை போய் நீங்கள் இடி அலுவலகத்தில் ஆஜராகிட்டு கையெழுத்து போட்டு வரணும், அந்த உரிமை. அதாவது இப்போ நீங்கள் வெளியில் இருக்கிறதுங்கிறது உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய ஃப்ரீடம். வழக்கு முடிகிற வரைக்கும் நீங்கள் சிறையில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ஃப்ரீடம் வேணுமா இல்லை அமைச்சராக தொடரணுமா? அதுக்கு அர்த்தம் என்னன்னா, நீங்கள் அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யாவிட்டால், there are findings recorded in the reported judgment of this court attributing role to him in the predicate offense as a minister. Can we ignore that? What signal are we sending? அப்படின்னு அவர் கேட்டுட்டு தான் சொல்றாரு. உங்களுக்கு அமைச்சராக தான் தொடர வேண்டும் என்று சொன்னால் ஜாமீனை ரத்து பண்றோம், நீங்க அமைச்சராகவே சிறையில் போய் தொடருங்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய லோடட் அர்த்தமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா அது ரொம்ப கிளியராக இருக்கு. உங்களுக்கு சுதந்திரம், அதாவது நீங்கள் போஸ்டில் தான் இருக்கணும்னா உங்களுக்கு ஃப்ரீடம் கிடையாது. இது அப்படியே எங்கே போகும் அப்படின்னா இதனுடைய நீட்சியாக பார்க்க வேண்டியது. இதற்கு நடுவில் we will record it in order that we have made a mistake by ignoring the judgments against you. இது நீதிபதிகள் ரொம்ப இதை விட ரொம்ப முக்கியமானது. ஏன்னா இந்த வழக்கினுடைய போக்கே இந்த அந்த ஒரு அப்சர்வேஷனுங்கிறது ஆர்டரில் போட போகிறோங்கிறது மாற்றிடுமோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. ஏன்னா நம்ம ரெக்கார்டில் போடுறோம், உங்களுக்கு நாங்கள் உங்களுக்கு எதிராக ஜட்ஜ்மெண்ட் இருந்த போதும், ஏன்னா நீங்கள் பணம் வாங்கியிருக்கீங்க, வாங்கிட்டு திரும்ப கொடுத்துட்டோன்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு ஒரு நீதிமன்ற உத்தரவே அதில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கும் பொழுது அதற்கு அதையும் மீறி நாங்கள் உங்களுக்கு கொடுத்தது அப்படிங்கிறது தவறோ அப்படின்னு தான் நாங்கள் இன்னைக்கு பார்க்க வேண்டியிருக்கிறது. Because of the entire hearing proceed on the footing that he is no longer a minister, we will accept our mistake. Senthil Balaji அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தது தவறு, அவருக்கு எதிராக அவ்வளோ கீன் அப்சர்வேஷன்ஸ் நீதிமன்றங்களிலிருந்து வந்திருக்கும் போது என்பதை நாங்கள் இப்போது ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறது உச்சநீதிமன்றம். இதுதான் ரொம்ப முக்கியமானது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுத்தது தவறு, நாங்கள் கொடுத்தது தவறு என்று இப்போது நாங்கள் அட்மிட் பண்ணிக்கிறோம், ஒப்புக்கொள்கிறோம் என்கிற இடத்திற்கு உச்சநீதிமன்றம் வந்திருப்பது தான் இதனுடைய அந்த லீகாலிட்டிஸை இன்னும் ரொம்ப சிவியராக மாற்றிருக்கு. கபில் சிபல் சொல்றாரு, அவர் வந்து விட்னஸஸ் எல்லாம் பண்ண மாட்டார், அவர் அவங்களெல்லாம் அச்சுறுத்த மாட்டார்னு சொல்லும்போது அதை நீதிபதிகள் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. There is no witness coming in the box, how will I influence? Sibal said you are preventing them from coming, Justice Oka retorted. இன்னைக்கு வரைக்கும் யாருமே வந்து பார்த்தீங்கன்னா யாரும் விசாரணைக்கு வரவே இல்லைல்ல, நான் எப்படி அவங்கள இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும் அப்படின்னு கபில் சிபல் கேட்குறாரு. அதுக்கு நீதியரசர் ஜஸ்டிஸ் ஓகா அவர்கள் சொல்லுகிறார், அவங்கள வராமல் தடுக்கிறதே நீங்கள் தானே, நீங்கள் அமைச்சராக இருக்கும்போது உங்களுக்கு எதிராக எப்படி வருவாங்க அப்படிங்கிறது அவருடைய இமீடியட் பதிலாக இருக்கிறது. கபில் சிபல் நேரம் கேட்கிறார், நேரம் கொடுக்க முடியாது அப்படின்னுட்டாங்க. ஏன்னா ஏற்கனவே 3 முறை உங்களுக்கு நாங்கள் வார்னிங் கொடுத்துட்டோம், 3 முறை டைமிங் கொடுத்துட்டோம், கேட்டுட்டு சொல்ல அப்படின்னும் போது சிபில் சொல்லுகிறார், கபில் சிபல், இல்லை இல்லை நான் அந்த முறை டைம் கேட்குறது, அடுத்த முறை வந்து வாதம்லாம் நான் பண்ண மாட்டேன், ரெண்டுத்துல என்ன ஆப்ஷன் நீங்கள் கேட்டீங்க இல்லைங்களா, அதில் எது அவருடைய முடிவுங்கிறத நான் கேட்டு சொல்ல போகிறேன். There is no question of influencing the trial, he claimed. However, the submission did not appeal to the bench, which said that it cannot predict electoral outcomes. அதில் அடுத்து குறிப்பிடுறார், இந்த ஒரு வாதத்தையும் வச்சாங்க, இன்னும் ஒரு வருஷம் தான் அவர் அமைச்சராக இருப்பார், இந்த நேரத்தில் அவரால் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாது, இதெல்லாம் என்ன மாதிரியான வாதம் அப்படின்றது இருக்கிறது சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் பெயில் விஷயங்கள்ல ரொம்ப வெளிப்படைத்தன்மையோடு அல்லது பல நேரங்களில் லிபரலாக இருக்குது அப்படின்னா அதை நீங்கள் மிஸ்யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா அது தவறான முன்னுதாரணமாக மாறும். உங்களுக்கு கொடுத்த ஒரு பெயிலை வச்சு எத்தனையோ பேர் திரும்ப திரும்ப பெயில் கேட்டு அதை கோட் பண்ணி பல ஆர்டர்ஸ் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் வாங்கிட்டு போய் ஒழுங்காக நடந்துக்கல அப்படின்னா அது எல்லாரையும் பாதிக்கக்கூடிய சூழலுக்கு வரும் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. இடி தரப்பில், மத்திய அரசின் தரப்பில் துஷார் மேத்தா கடுமையான எதிர்வினைகளை, வாதங்களை முன்வைத்திருக்கிறார். அவருக்கு நீங்கள் டைம் கொடுக்கக்கூடாதுன்னு. பட் ஸ்டில் கபில் சிபல் நான் வந்து ஆர்கியூ பண்ண போகிறதில்ல, கேட்டுட்டு சொல்லிடுறேன் அப்படின்றதுனால திங்கட்கிழமை 28ஆம் தேதி 2 ஆப்ஷனில் எதை வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் எடுக்க போகிறார்கள் என்பதை அவர் தரப்பில் ஆஜரான 2 வழக்கறிஞர்கள் யாராவது ஒருவர் கேட்டுட்டு போய் உச்சநீதிமன்றத்தில் சொல்ல போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் தான் இருக்கிறது. இது முழுமையாக இந்த காணொலி பதிவு எடிட் ஆகி வர்றதுக்குள்ள கூட ராஜினாமா தொடர்பான விஷயங்கள் வெளியில் வரலாம். இல்லை இது தொடர்பாக அடுத்தடுத்த அவசர கூட்டங்கள் லீகலாக அதை நகர்த்துவாங்க. அநேகமாக உச்சநீதிமன்றம் இதில் போச்சு அப்படின்னா செந்தில் பாலாஜிக்கு நீங்கள் பெயிலை கேன்சல் பண்ணுறோம் உள்ளே போங்கன்னு சொல்லுவாங்களா அப்படிங்கிறது ரொம்ப எக்ஸ்ட்ரீம் ஸ்டெப்பு. ஆனால் நாங்கள் பெயில் கொடுத்ததே தப்புங்கிற வரைக்கும் வார்த்தைகளை பதிவு பண்ணியிருக்காங்க, அதை நம்ம கவனிக்கணும். இதுக்கு அப்பீல்னா இது இன்னும் முடிவே ஆகலை. அதனால் இதுக்கு அடுத்து அப்பீலுக்கு நகர்வது கடினமானது. இதே பெஞ்ச் கிட்ட தான் திரும்ப போகணும். ஒன்று, அவருக்கு அரவிந்த் கெஜ்ரிவாலை போல நீங்கள் அமைச்சராக தான் இருப்பீங்க அப்படின்னா இவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிறதுடைய ப்ரெடிக்ஷன்ஸை பார்த்தா நீங்கள் திரும்ப ஜெயிலுக்கே போகணும் அப்படிங்கிறது. அந்த எல்லைக்கு போகலாம், போகாமலும் போகலாம், அது கோர்ட்டினுடைய டிஸ்கிரிப்ஷனாக அந்த நேரத்தில் போகும். ஆனால் நீங்கள் அமைச்சராக இருக்கலாம், ஆனால் இதுலையும் கையெழுத்து போடக்கூடாது, தலைமைச் செயலகத்துக்கு போகக்கூடாது என்கிற ரீதியில் பேசினால் அது வேறு விதமான புதிய சிக்கல்களை உருவாக்கும் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோ அல்லது செந்தில் பாலாஜி அவர்களோ என்ன முடிவெடுக்க போகிறார்கள், இது எப்படி பயணிக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்ப்போம். அதோட அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.